Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான அச்சசல் தங்க மாதிரி இருக்கிற ஃபார்மிங் இயரிங்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான ஒரு வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ஒரு பொட்டு கம்மல் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டா நம்ம அனௌன்ஸ் பண்ண போறோம். இந்த கிவ் அவே கிஃப்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 90s kids mostly இதுதான் ஒரு ஃபேவரட் கம்மலாவே இருக்கும். இந்த இயரிங்ஸ் தான் கிவ் அவே கிஃப்ட்ல அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லதொரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இது நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. 180 ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான ஒரு கொடி மாடல் டிசைன்ல ஹேங்கிங் இயரிங்ஸ் தான் பார்க்க போறோம். இதுவுமே உங்களுக்கு ஃபார்மிங்ல தான் கொடுத்துருக்காங்க. HSL gold மாதிரி இருக்கு. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. பிங்க் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரியான நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஐ பட்டன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம ஷோ பண்ற எல்லா இயரிங்ஸுமே பேக் ஸ்க்ரூ டைப் தான். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 250 ருபீஸ் வரும். 250 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். நார்மல் வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். நார்மலான ஒரு சைஸ் தான். ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது. அடுத்ததான் நம்ம பார்க்க போறதுமே அதே மாதிரியான டிசைன் தான். பட் டிசைன் கொஞ்சம் டிஃபரன்ஸ் ஆகுது. இது லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே இயரிங்ஸ்ல பிங்க் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுவுமே ஃபார்மிங் இயரிங்ஸ் தான். HSL தங்க மாதிரியே தான் இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 250 ருபீஸ் வரும். 250 ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இது வந்துட்டு டெய்லி வியர் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனா இருக்கும். சிம்பிளா நார்மலா நீட்டா இருக்கும் பாக்குறதுக்கு. அடுத்ததை நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் டிசைன்ல ஒரு உசிரி மாதிரியான டைப்ல தான் இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுலயுமே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஹேங்கிங் இயரிங்ஸ் தான், ஃபார்மிங்ல தான் கொடுத்துருக்காங்க. HSL தங்க மாதிரியே வந்துடும். ஃபினிஷிங் எல்லா இயரிங்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுவுமே உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் வரும். 250 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றது தான், நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.